ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பில் பாலிட்டி புத்தகத்தில் முதல் பாடமாக இருக்கிறது இந்திய அரசியலமைப்புங்கிற பாடம். இந்த பாடத்தை ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாக பிரித்து பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி எழுதப்பட்டது, அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தை பற்றி பேசியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட் ஹாஃபாக வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, எப்படி எழுதப்பட்டது, அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல அரசியலமைப்பு சட்டம்னா என்னென்னு பார்த்துடலாம். அதாவது ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டு அது செயல்பட தேவையான சட்ட திட்டங்களை கொண்டது தான் அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் அதிகாரம் இப்போ கரண்ட்டில் யார்கிட்ட இருக்குதுன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. நாடாளுமன்றம் தான் அரசுடைய கொள்கைகள், அரசுடைய சட்டத்திட்டங்களை முடிவு பண்ணுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாறை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இதை பற்றி நம்ம 10th வந்து விளக்கமாக படிப்போம், சரிங்களா? இங்கே ஜஸ்ட்டு என்னங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிற ஒரு சபை அமைச்சாங்க. அந்த சபை மூலமாக தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டது. இந்த சபையில் இருக்கிற உறுப்பினர்களை 10 லட்சம் மக்களுக்கு ஒருவர் அப்படிங்கிற வீதத்தில் தேர்ந்தெடுத்தாங்க. மறைமுக வாக்கெடுப்பு மூலமாக தேர்ந்தெடுத்தாங்க. எந்த மாதிரினா ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையிலான விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை, இந்த மெத்தட் அடிப்படையில் தேர்வு பண்ணாங்க. எத்தனை பேரை தேர்வு பண்ணாங்கன்னு பாருங்களேன். மாகாண உறுப்பினர்களாக 292 பேரை தேர்வு பண்ணாங்க. சுதேச அரசு உறுப்பினர்களாக 93 பேரை தேர்வு பண்ணாங்க. மாகாண ஆளுநருடைய பிரதிநிதிகளாக 3 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. பலுசிஸ்தான் பிரதிநிதியாக ஒருத்தர் வந்தார். மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா 389 பேர் வருவாங்க. 389 பேரை வச்சு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் எப்போ நடந்தது அப்படின்னா 1946 டிசம்பர் 9ஆம் தேதி நடந்தது. காலை 11 மணிக்கு நடந்திருக்கும். அது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா புதுடெல்லியில் அரசமைப்பு அரங்கம் அப்படிங்கிற ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் நடந்தது. அந்த கூட்டத்துடைய கூட்டப்பொருள், அதாவது கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, தற்காலிக தலைவர் தேர்வு. சரி, தற்காலிக தலைவராக யாரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவரை தேர்ந்தெடுத்தாங்க. இவரை ஏன் பர்டிகுலராக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா இவரை இன்னொருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணார், இவரை தான் தற்காலிக தலைவராக போடணும் அப்படின்ட்டு. ஆச்சாரிய ஜேபி கிருபாலினி அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தார் எல்லாத்துக்கிட்டையுமே. இவர் யார் அப்படின்னா ஐக்கிய மாகாணத்திலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா சச்சிதானந்த சின்ஹா தான் இந்த தற்காலிக தலைவர் பதவிக்கு பொருத்தமானவர், ஸோ இவரை தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறாரு. அதன்படி எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறாங்க.
அடுத்து இந்த அரசியல் நிர்ணய சபைக்கு நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வராரு. துணைத் தலைவர்களாக 2 பேர் வராங்க, HC Mukherjee, VT Krishnamachari, இந்த 2 பேரும் வராங்க. அடுத்து அரசியல் நிர்ணய மன்றம் வந்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு அமைக்கிறாங்க. டாக்டர் PR Ambedkar வந்து அதனுடைய தலைவராக இருக்கார். மொத்தம் 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை உருவாக்குறாங்க. அவங்க சட்டத்தை எழுதி கொடுக்குறாங்க, அதை வச்சு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மொத்த விவாதங்களின் தொகுப்பு, அதாவது மொத்தமாக எத்தனை நாட்கள் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா 1946 டிசம்பர் 9ஆம் தேதி ஆரம்பித்து 1950 ஜனவரி 24 வரைக்கும், ஜனவரி 24 வரைக்கும் 12 தொகுதிகளாக கூட்டம் நடந்திருக்கு. மொத்தம் பார்த்திங்கன்னா 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடந்திருக்கு. இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 2473 முறை திருத்தியிருக்காங்க. இந்த திருத்தம் முக்கியங்க, 2473 முறை திருத்தியிருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னா 26 நவம்பர் 1949 284 உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ ஏற்றுக்கிட்டது எத்தனை பேர் இதையும் கேட்பாங்க, 284 பேர். இது எப்போ நடைமுறைக்கு வருது? 1950 ஜனவரி 26ஆம் தேதி நடைமுறைக்கு வருது. இதைத்தான் நம்ம குடியரசு தினம்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய மூல ஆதாரங்கள், அதாவது அரசியலமைப்பு சட்ட விதிகளை எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் 6ஆம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட 60 நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஆராய்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டது, இவ்வளோ காசு செலவாச்சு அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் ஒரு கேள்வியை உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கான கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க எவ்வளோ ரூபாய் செலவானது? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர், எத்தனை பெண்கள் இருந்தாங்க, எவ்வளோ காசு செலவாச்சு? இதை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய மூலாதாரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்க சட்டம் 1935ன்னு இருக்குது. ஒரு சட்டம் முன்னாடியே இருந்தது, அதுலேருந்து நிறைய தகவலை நம்ம எடுத்திருக்கோம். கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்திருக்கோம். பட் இது எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா வேறு வேறு நாட்டில் எடுக்கப்பட்டது, சரிங்களா? இதனுடைய சோர்சஸ் வேறு. நம்ம எடுத்திருக்கிற சோர்ஸு 1935 இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் அதனுடைய சோர்ஸ் என்பது வெளிநாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. அது எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க, என்ன எடுத்திருக்காங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது பிரிட்டன், அதாவது இங்கிலாந்தை பார்க்குறோம். இங்கிலாந்துலேருந்து என்னென்ன எடுத்திருக்காங்கன்னா நாடாளுமன்ற அரசு முறை, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள், இது எல்லாத்தையுமே பிரிட்டன் அதாவது இங்கிலாந்துலேருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து அமெரிக்கா. அமெரிக்காவிலேருந்து என்ன எடுத்திருக்காங்க? அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரது எப்படி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம் செய்யும் முறை என்ன, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம் செய்யும் முறை என்ன, குடியரசு துணைத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறை என்ன. இது எல்லாத்தையுமே நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த நாட்டிலேருந்து எதை எடுத்தோம் அப்படின்னும் TNPSCயில் கேட்பாங்க. இதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு.
அடுத்து நம்ம பார்க்குறது அயர்லாந்து. அயர்லாந்துலேருந்து என்ன எடுத்திருக்காங்க? அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை எடுத்திருக்காங்க. அடுத்து கனடா. கனடாவில் என்ன எடுத்திருக்காங்க? ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி முறை, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர்கள் நியமனம், உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு. இது எல்லாத்தையுமே கனடாவிலிருந்து நம்ம எடுத்தோம். அடுத்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம என்ன எடுத்தோம்? வணிகம் மற்றும் வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்துடைய ஈரவைகளின் கூட்டு கூட்டம், இதை நம்ம எடுத்தோம். அடுத்து ஜெர்மனி. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா வெய்மர் அரசமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு, இதை நம்ம ஜெர்மனியில் எடுத்திருக்கோம். அடுத்து சோவியத் யூனியன். இங்கிருந்து என்ன எடுத்திருக்கோம்? அடிப்படை கடமைகள், முகப்புரையில் நீதியின் மாண்புகள், இது நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ்லேருந்து குடியரசு முறை, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதை நம்ம எடுத்தோம். அடுத்து தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் என்ன எடுத்தோம்? அரசியலமைப்பு எப்படி திருத்தம் செய்கிறது, திருத்தம் செய்யும் முறை, இதை நம்ம எடுத்திருக்கோம். மாநிலங்களவை உறுப்பினர்களை எப்படி தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா திரும்ப ரிப்பீட்டாக பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு இயல்புகள். ஏகப்பட்ட சிறப்பு இயல்புகள் இருக்குதுங்க. அது எல்லாமே பேசிக்காக தான் இருக்குது, 10th படிப்போம். ஸோ அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். முக்கியமானதை மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்குறது முகவுரை. முகவுரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முகவுரை இருக்குது. முகவுரையை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை திருத்தம் பண்ணியிருக்காங்க. 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. யார் பண்ணாங்கன்னா திருமதி இந்திரா காந்தி அவங்க பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா முகப்புரையில் சில வார்த்தைகளை மாற்றினாங்க. என்ன மாற்றினாங்கன்னு பாருங்கள். இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படிங்கிறத இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு மாற்றிருக்காங்க. நாட்டின் ஒற்றுமை அப்படிங்கிறத நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னு மாற்றிருக்காங்க. இது எல்லாமே எங்கே மாற்றிருக்காங்கன்னா முகவுரையில் மாற்றிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது குடியுரிமை. குடியுரிமை சட்டம் இங்கே எல்லாருக்கும் தெரியும். 1955 கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 முறை திருத்தம் பண்ணியிருக்காங்க. 2005 கடைசியாக பண்ணாங்க. பிப்ரவரி 27ஆம் தேதி பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா பதிவு செய்தல் மூலமாகவும் இயல்புரிமை கூறி இந்திய குடியுரிமை கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை தளர்வு பண்ணாங்க. அதாவது இந்தியாவில் தொடர்ந்து குடியிருந்தாலோ அல்லது இந்திய அரசு பணியில் 12 மாதங்கள் இருந்தாலோ அவங்க விண்ணப்பித்து இந்திய குடியுரிமை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனால் இதில் ஒரு டிராபேக் இருக்குது. அசாதாரணமான சூழ்நிலை வந்தால் இதை தளர்வு பண்ணிக்கலாம், இதை வந்து ரத்து பண்ணவும் அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. அடுத்து இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். குடியுரிமையை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னா 10த்லேயும் படிப்போம், 8த்லேயும் படிப்போம்.
குடியுரிமையை எத்தனை வழிகளில் இழக்கலாம், எத்தனை வழிகளில் பெறலாம்? இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது வயது வந்தோர் வாக்குரிமை. இந்தியாவில் 18 வயது நிறைவடை இருந்தால் எல்லாருமே ஓட்டு போட்டு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கலாம். இந்தியாவுடைய கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஒரு வாக்குரிமை, ஒரு நபர் ஒரு வாக்குரிமை என்பதுதான் இந்தியாவுடைய கோட்பாடாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இந்திய அரசியலமைப்புடைய பகுதி 3ல் சட்டப்பிரிவு 12 ஆரம்பித்து 35 வரை இருக்கிற சட்டப்பிரிவில் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் 7 அடிப்படை உரிமை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. என்னென்ன இருக்குது? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத வழிபாட்டு உரிமை, கல்வி பண்பாட்டு உரிமை, அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை. இப்படி 6 அடிப்படை உரிமைகள் இன்றைக்கி இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் என்னவாக இருந்தது? 7ஆக இருந்தது. ஏழாவதாக இருந்தது வந்து சொத்துரிமை, 31 ஆவல வச்சுருந்தாங்க. இது என்ன பண்ணிட்டாங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978 பண்ணாங்க. அப்போ அடிப்படை உரிமையாக இருந்ததை பகுதி 12 பிரிவு 300 ஏவில் கொண்டு போய் சட்ட உரிமையாக வச்சுட்டாங்க. சொத்துரிமை என்பது இப்போ சட்ட உரிமையாக இருக்குது, அடிப்படை உரிமை இல்லை. இந்த சொத்துரிமையை பற்றி அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கல்வி உரிமை. கல்வி வந்து அடிப்படை உரிமையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. 86வது சட்ட திருத்தம் 2002 பண்ணாங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிவு 21A அப்படிங்கிறத சேர்த்து விட்டுட்டு 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைவருக்கும் இலவச கல்வி, கட்டாய கல்வி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று பண்ணாங்க பாருங்கள். அதாவது பிரிவு 45ன்னு ஃபஸ்ட்டு ஒன்று இருந்தது, அதை திருத்தி தான் பிரிவு 21A அப்படிங்கிறத செப்பரேட்டாக கொண்டு வந்தாங்க. சரிங்களா? முன்னாடி வந்து 45 மட்டும் இருந்திருக்கு, 21Aங்கிறத தனியாக க்ரியேட் பண்ணி தொடக்க கல்வி என்பது அடிப்படை உரிமையாக கொண்டு வந்துட்டாங்க. 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைவருக்கும் இலவச கல்வி, கட்டாய கல்வி. சரி, இந்த திருத்தத்தின் மூலமாக இன்னொன்றும் பண்ணியிருக்காங்க. மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வி, 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு முன்பருவ மழலையர் கல்வியை கொடுக்கணும். அதாவது பால்வாடி இருக்கு இல்லைங்களா, பால்வாடியையும் மாநில அரசாங்கம் தான் பார்த்துக்கணும் போல இருக்குது. அப்படி தான் நான் நினைக்கிறேன் மீனிங். அடுத்து இதை அமலாக்கம் செய்யும் வகையில் மாநிலங்களே விதிகளை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் இதில் சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு சட்டம் கொண்டு வந்தாங்க, சிறார் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 கொண்டு வந்தாங்க. RTEன்னு சொல்லுவோம், ரைட் டு எஜுகேஷன் சொல்லுவோம்ல, அந்த சட்டம் 2009 கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை எது கொண்டு வந்தாங்கன்னா 21 ஆவல சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகளை நிறைவேற்றும் விதத்தில் கொண்டு வந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமையை எங்கே வச்சுருக்காங்கன்னா பகுதி 4ல் ஆவல வச்சுருக்காங்க, உறுப்பு 51ல் ஆவல வச்சுருக்காங்க. தமிழில் ஆன்னு சொல்லலாம், இங்கிலீஷில் ஏன்னு சொல்லிக்கலாம்.
ஆரம்பத்தில் அடிப்படை கடமை இருந்துதான்னு கேட்டால் அடிப்படை கடமை ஆரம்பத்தில் இல்லை. 1976இல் சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டியுடைய பரிந்துரையின்படி 1976இல் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதன் மூலமாக அடிப்படை கடமையை கொண்டு வந்தாங்க. இந்த அடிப்படை கடமையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி நம்முடைய சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். வித்து ஷார்ட்கட்டோட ரொம்ப ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டோட வீடியோவாக போட்டிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். வித்து ஷார்ட்கட்டோட ஃபன்னாக அந்த வீடியோ இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது நாடாளுமன்ற மக்களாட்சி. சட்டப்பிரிவு 79 என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்றம் என்பது கிட்டத்தட்ட 3 பேர்களை கொண்டதுன்னு சொல்லுது. ஒன்று குடியரசுத் தலைவர், இன்னொன்று 2 அவைகள், மேலவை கீழவை. இந்த 3 சேர்ந்தது தான் நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பிரிவு 79 சொல்லுது. இந்த சட்டப்பிரிவை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் இவ்வளோ தான் இருக்குது. இதை தாண்டி ஏகப்பட்ட கதை இருக்குது. நிறைய கதையை கொடுத்துருப்பாங்க. அந்த கதையை எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் 2 டைம் படிச்சிருங்க. 3வது டைமுக்கு மேலே நம்முடைய வீடியோவை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாகத்தை ரெடி பண்ண உடனே நான் இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட் எல்லா இடத்துலையும் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.